إله إلا الله.
أشهد أن لا إله إلا الله.
أشهد أن لا إله إلا الله.
أشهد أن لا إله إلا الله.
أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة.
حول ولا قوة إلا بالله.
حي على الصلاة.
لا حول ولا قوة.
حي على الفلاح.
لا حول
حي على الفلاح.
لا حول ولا قوة.
الله أكبر، الله أكبر،
الله أكبر، الله أكبر.
لا إله إلا الله.
لا إله إلا الله. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون.
அன்புக்கினிய எனதருமை சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, சிறுவர்களே, அல்லாஹ்வுடைய மிக பெரும் கிருபையினால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கடமையாக்கி இருக்கக்கூடிய இந்த ஜும்மா தொழுகையை அதனுடைய ஹுத்பாவில் கலந்து கொண்டு தொழ வேண்டும் என்ற நல்ல நீயத்தோடு நாம இந்த குழுமத்தில் கலந்திருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னுடைய அமலையும் உங்களுடைய அமலையும் ஏற்றுக்கொள்வானாக. அன்பானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையில் குறிப்பிடுகின்றான், இன்னல் முஸத்திகீன வ முஸத்திகாத், முஸத்திகீன வ முஸத்திகாத், சதக்கா கொடுக்கக்கூடிய ஆண்களும் தான தர்மம் வழங்கக்கூடிய பெண்களும். தான தர்மம் என்பது எந்த அளவுக்கு முக்கியம் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவாக நமக்கு இந்த வசனத்தில் குறிப்பிடுகின்றான். வ அக்ரதுல்லாஹ கர்தன் ஹஸனா. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் அஸ்ஸ வஜல் குறிப்பிடுகின்றான், தான தர்மத்தை தாராளமாக வழங்கக்கூடிய ஆண்களும் பெண்களும் என்ன செய்கிறார்கள்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு அழகான கடனை வழங்குகிறார்கள். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு நாம் கடனை வழங்க முடியுமா என்றால் முடியாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த வசனத்தில் நமக்கு புரிய வைப்பது என்னவென்றால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைத்திருக்கக்கூடிய படைப்புகள் மீது கருணை காட்டி அல்லாஹ்வுக்காக அவர்களுக்கு உதவக்கூடிய மக்கள், அவர்களை அல்லாஹ் சொல்கின்றான் அல்லாஹ்வுக்கு கடன் கொடுக்கக்கூடியவர்கள் என்று. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிலாகித்து குறிப்பிடுகின்றான், சதக்கா கொடுக்கக்கூடிய தான தர்மங்களை வழங்கக்கூடிய ஆண்களையும் பெண்களையும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அத்தோடு முடிக்கவில்லை. யுதாஅஃபு லஹும், அவர்களுடைய அஜரை அவர்களுடைய கூலியை நாங்கள் அதிகப்படுத்துகின்றோம் என்று குறிப்பிடுகின்றார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒன்றை குறிப்பிட்டு விட்டால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒன்றை சொல்லிவிட்டால் அது சத்தியம். நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யுதாஅஃபு லஹும், என்ன கண்டிஷன் அப்படின்னு சொன்னா பிறர் மீது இரக்கம் காட்ட வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய படைப்புகள் மீது இரக்கம் காட்ட வேண்டும், சக மனிதர்கள் மீது இரக்கம் காட்ட வேண்டும். இரண்டாவது மிக முக்கியமானது, அந்த அமல் அல்லாஹ்வுக்காக இருக்க வேண்டும். வமா உமிரு இல்லா லியஅபுதுல்லாஹ முஹ்லிஸீன லஹுத்தீன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிடுகின்றான், உங்களை படைத்ததற்கான நோக்கமே எனக்காக நீங்கள் அமல் செய்ய வேண்டும் என்பதுதான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வேறு எதையும் நமக்கு கட்டளையாக்கவில்லை. வமா உமிரு, உங்களுக்கு எதையுமே நான் கட்டளையாக்கவில்லை, எதையும் செய்ய சொல்லவில்லை. எதை என்றால், எதை தவிர என்றால், செய்யக்கூடிய அமல்களை அல்லாஹ்வுக்காக நீங்கள் செய்ய வேண்டும். இதை மட்டும்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கடமையாக்கி இருக்கின்றான். இந்த நிபந்தனையோடு நாம சதக்கா கொடுத்தோம் என்றால் யுதாஅஃபு லஹும், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய சதக்காவை அல்லாஹ் வளர்க்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சதக்காக்கான கூலியை அதிகப்படுத்துகின்றான் என்பதை அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றான். வலஹும் அஜ்ருன் கரீம் அல்லாஹ் சொல்கின்றான்.
அது மட்டுமல்ல, கண்ணியமான சங்கைக்குரிய பிரதிபலிப்பை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மனிதர்களுக்கு கொடுக்கின்றான். அன்பானவர்களே, சதக்கா என்பது மிக முக்கியமான ஒரு அமல். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஸ்-சதகத்து புர்ஹான், அஸ்-சதகத்து புர்ஹான். நாளை மறுமை நாள்ல நமக்கு அது சாட்சியாக இருக்கும். நான் ஒரு முஃமின், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்காக வாழ்ந்தேன், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்காக மரணித்தேன் என்பதை சொல்லக்கூடிய சாட்சியாக சதக்கா மாறும். அஸ்-சதகத்து புர்ஹானும். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல நேரங்கள்ல இதை நமக்கு விளக்கப்படுத்தி இருக்கிறார்கள். சதக்கா என்றால் அது சிதுக் என்கின்ற வார்த்தையிலிருந்து வருகின்றது. சிதுக் என்றால் என்ன? உண்மை என்ற அர்த்தம். மற்றொரு அர்த்தம் இருக்குது, இஹ்லாஸ் என்ற அர்த்தமும் இருக்கின்றது. சதக்கா என்பது சிதுக் என்ற வார்த்தையிலிருந்து வருது. அப்ப சதக்கால பொய் கிடையாது, சதக்கால பிறருக்காக கிடையாது, சர சதக்கால நம்மளுடைய உள அதாவது உள உளப்பூர்வமாக இஹ்லாசோடு உள தூய்மையோடு கொடுக்கிறதுக்கு பேர் தான் சதக்கா. மற்றதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சதக்கா என்றே அல்லாஹ் சொல்லவில்லை. நம்மளுடைய உள்ளம் சாட்டிஸ்ஃபை ஆகுது. சில பேருக்கு சதக்கா என்றால் என்ன? உள்ளம் திருப்தி அடையணும், என்னுடைய உள்ளம் திருப்தி அடையுது. அதல்ல ஒரு முஸ்லிமுடைய ஒரு முஃமினுடைய நிலைப்பாடு. நான் சதக்கா கொடுக்கிறேன், அது எவ்வளவு வேணாலும் இருக்கலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சதக்காவை வளர்ப்பான். அன்ஃபிகு, அல்லாஹ் சொல்கின்றான் என்பதனால, என்னுடைய உள்ளம் அமைதியாக இருக்கின்றது என்பதனால கிடையாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதன் வழியாக உள்ளத்தை அமைதிப்படுத்துகின்றான், அது வேறு விஷயம். ஆனால் கொடுக்கும் பொழுது இது அல்லாஹ்வுக்காக நான் கொடுக்கின்றேன் என்ற எண்ணம் மிக மிக பிரதானமானது. அது மட்டுமல்ல, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதன் சதக்கா கொடுத்தான் என்றால் என்ன நடக்குது தெரியுமா? மிக முக்கியமான ஒரு விஷயம் நடக்குது. என்னன்னா, நம்மளுடைய தேவைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைவேற்றுகின்றான். இந்த உலகத்துல தேவைக்காக தான் அலைகின்றோம். இந்த உலகத்துல பண தேவைக்காக தான் ஒரு நாட்டில இருந்து நாட்டுக்கு வந்தோம். நம்மளுடைய பொருளாதாரத்தை ஈட்டணும், நம்மளுடைய குடும்பம் நல்லா இருக்கணும், நாம நோய் நொடி இல்லாமல் இருக்கணும், பல தேவைகள் நமக்கு இருக்கின்றது. இந்த தேவைகள் எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பூர்த்தி செய்வானா அல்லது நாம சம்பாதிக்கக்கூடிய பணம் பூர்த்தி செய்யுமான்னு கேட்டால் நிச்சயமாக பணம் பூர்த்தி செய்யாது. நம்மளுடைய செல்வங்கள் நமக்கு ஷிஃபாவை எட்டு தராது, நம்மளுடைய செல்வங்கள் நமக்கு அமைதியை தராது. மாறாக அல்லாஹ் தருகின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் இதையெல்லாம் தருகின்றான். எப்பொழுது தருகின்றான் என்றால் சதக்கா கொடுக்கும் பொழுது தருகின்றான். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் கான ஃபீ ஹாஜதி மன் கான ஃபீ ஹாஜதி அஹீஹி, யார் சக மனிதர்களுடைய சக சகோதரர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கிறார்களோ, கான அல்லாஹு ஃபீ ஹாஜதி, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய தேவையை பூர்த்தி செய்கின்றான். சுப்ஹானல்லாஹ். எவ்வளவு முக்கியமான ஹதீஸ் தெரியுமா? நமக்கெல்லாம் தெரியும், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி மிகப்பெரிய மழை வெள்ளம், சேதம், எல்லா இடங்களிலும் மிகப்பெரிய பிரச்சனை இருந்துச்சு. அல்லோலப்பட்டாங்க மனிதர்கள், குறிப்பாக சென்னையில் அல்லோலப்பட்டாங்க, நம்மெல்லாம் பார்த்தோம். ஆனால் நமது ஊரான காயல் மாநகரத்தில் மிகப்பெரிய அளவுக்கான மழை பதிவாச்சு. ஆனால் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய மிகப்பெரும் கிருபையினால் நமக்கு பெரிய பாதிப்பு ஏற்படலை. பாதிப்பு இருக்குது, இல்லைன்னு இல்லை, ஆனால் மிகப்பெரிய பாதிப்பு இல்லை என்பதுதான் உண்மை.
ஏன்? ஏனென்றால் நமது மக்களுடைய அந்த இரக்கத்தன்மை, பிற பிற மனிதர்களுக்கு கொடுத்து வழங்க வேண்டும் என்ற அந்த எண்ணம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதனால மிகப்பெரிய மிகப்பெரிய பாதிப்பிலிருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை பாதுகாத்தான், நம்முடைய குடும்பத்தை பாதுகாத்தான். இதன் வழியாக நாம் அறிந்து கொள்வது என்னன்னா, இன்னும் நாம அதிகமாக பண்ணணும். அன்பானவர்களே, இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு சொன்னா தான தர்மங்களை நாம அதிகப்படுத்துறோம். இது நான் சொல்லல, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. சிலருக்கு என்னன்னா, சதக்கா என்பது மீதி இருக்கக்கூடிய காசை நாம செலவழிக்கிறது, அதல்ல சதக்கா. சதக்கா என்பது மீதி இருக்கக்கூடிய நம்மளுடைய தேவைக்கு மேல் இருக்கக்கூடிய, நம்மளுடைய தேவை ஒரு ஆயிரம் ரியால்னா பத்து ரியால் இருக்கும் அப்படின்னு சொன்னா அந்த பத்து ரியாலை சதக்கா கொடுக்கிறது. நான் அந்த பத்து ரியாலை குறைத்து மதிப்பிடவில்லை, ஆனால் அது அல்ல சதக்கா. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கிய சமூகம் எப்படிப்பட்டது என்றால் சதக்காவை வாரி வழங்கியது. இருந்த காசை எல்லாம் அல்லாஹ்வுடைய பாதையில செலவழிச்சாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்கின்றான், அம்வாலிஹிம் வ அன்ஃபுஸிஹிம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், உங்களுடைய உயிரை கொடுப்பதற்கு முன்னால் பொருளாதாரத்தை கொடுங்கள். பொருளாதாரத்தை கொடுக்க முடியவில்லைன்னு உயிரை நீங்க கொடுக்கவே முடியாது. அதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்ல வருது, அம்வாலிஹிம் வ அன்ஃபுஸிஹிம். முதல்ல அவங்களுடைய அம்வாலை கொடுக்க சொல்லுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். ஏன் அப்படின்னு சொன்னா, இந்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்திருக்கக்கூடிய பொருளாதாரம் என்பது நமக்கு மட்டுமான ஹக்கு கிடையாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதனால தான் மீண்டும் மீண்டும் சொல்றான், அன்ஃபிகு மிம்மா ரஸக்னாகும், நான் உங்களுடைய நான் உங்களுக்கு தந்த பொருளாதாரத்தை நீங்க வெளியில கொடுங்கன்னு. அன்பானவர்களே, இன்னைக்கு பாவங்கள் நிறைந்த சமூகத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். எங்க திரும்பி பார்த்தாலும் பாவங்க தான், அப்படித்தானே? எங்க திரும்பி பார்த்தாலும் பாவம். வீட்டுக்குள்ள பாவம், வெளியில போனா பாவங்கள், அதுபோல ஆபீஸ்க்கு நம்ம போனா பாவங்கள், எல்லா இடங்களிலும் பாவங்கள் நிறைந்திருக்கக்கூடிய சமூகத்துல நம்ம வாழ்றோம். நம்ம கொடுக்கக்கூடிய சதக்கா பாவத்திலிருந்து நம்மை பாதுகாக்கும். அது மட்டுமல்ல, கஃபாரத்தாக இருக்கும். பாவ மன்னிப்புக்கு அது மிகப்பெரிய ஒரு காரணியாக மாறும். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை மன்னிக்க வேண்டும் என்று நாம் நாடுகின்றோம். நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் அழிந்து போக வேண்டும் என்று நாம் நாடுகின்றோம். திரும்பி பார்க்கக்கூடிய இடங்களில் எல்லாம் மரணம் செய்தி. என்ன செய்தி வருது? மரண செய்தி தான் வருது. எங்க திரும்பி பார்த்தாலும் சிறிய சிறியவர்கள் பெரியவர்கள் என்று எந்த வேறுபாடும் கிடையாது. மரணத்துக்கு வயசே கிடையாது என்கின்ற அளவுக்கு திரும்பி பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லாம் மரணம் தான். தெரிந்தவர்கள் மரணம் மரணிக்கிறார்கள், சொந்தக்காரங்க மரணிக்கிறாங்க. அப்ப மரணத்தை சுமந்துதான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். மரணிக்கக்கூடிய தருவாயில அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற நா இந்த வார்த்தை நாவிலிருந்து வர வேண்டும் என்றால் நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்க விட வேண்டும். கழுத்தை சுத்தி பாவங்கள் இருந்தால் நம்மளுடைய நாவிலிருந்தும் நம்மளுடைய கைகளிலிருந்தும் நம்மளுடைய பார்வையிலிருந்தும் பாவங்கள் மட்டுமே வெளிப்பட்டு கொண்டிருந்தால் நிச்சயமாக லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பது கலிமத்துன் தய்யிபா, அது தூய்மையான வார்த்தை. தூய்மையான வார்த்தை தூய்மையான நாவுக்கு தான் ஓடும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படியான வாய்ப்பை நமக்கு தர வேண்டும் என்றால் சதக்காவை நாம் கொடுக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஸ்-சதகத்து துத்ஃபிஉ உல் ஹத்தியா, உங்களுடைய ஹத்துகளை, உங்களுடைய பாவங்களை, உங்களுடைய குறைகளை, குற்றங்களை போக்கக்கூடிய மிக பெரும் ஆயுதம் அஸ்-சதகா என்று சொன்னார்கள். சதக்கா என்பது உங்களுடைய ஹத்தாஅத்துகளை, உங்களுடைய பாவங்களை அது போக்கிவிடும். எப்படி போக்கும் அப்படின்னு சொன்னா, கமா யுத்ஃபிஉல் மாஉன்னார் சொன்னாங்க. எப்படி தண்ணீர் நெருப்பை அணைக்குமோ அதுபோல நம்மளுடைய பாவங்களை அணைக்க வல்லமை பெற்றது நம்மளுடைய சதக்கா. அல்லாஹு அக்பர். இதையெல்லாம் தெரிந்தும் கூட நாம சதக்கா கொடுக்கவில்லை என்றால், அல்லாஹ்வுடைய பாதையில நாம செலவழிக்கவில்லை என்றால் நஷ்டவாளி அல்லாஹ்வோ அல்லாஹ்வுடைய தூதரோ கிடையாது. ஏன்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து காட்டினார்கள். சதக்காவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி கொடுப்பாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படைத்து உறங்கிய அந்த கட்டில் என்பது நமக்கு தெரியும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய நிலைமையை பார்த்து அழுதார்கள். யா ரசூலுல்லாஹ், உங்களுக்கு இந்த நிலைமையா? உங்களுக்கு இந்த நிலைமையா? எவ்வளவு பெரிய மன்னர்கள், கிஸ்ரா, ரோமர்கள் போன்றவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த உலகத்துல வாழ்க்கையை சுகமாக வாழ்கிறார்கள். எங்களுடைய தூதர் நீங்கள், அல்லாஹ்வுடைய தூதர் நீங்கள், எங்களுக்காக நலவுக்காக வந்திருக்கிறீர்கள். இப்படிப்பட்ட எங்களுடைய தூதரை நாங்கள் இந்த நிலையில் பார்க்க வேண்டுமா என்று பார்த்து அழுதார்கள். அப்பொழுது கூறினார்கள், யா உமரே, உங்களுக்கு மறுமை வேண்டுமா இன்மை வேண்டுமா? அவர்களுக்கெல்லாம் இன்மைதான். கிஸ்ராவுக்கு இன்மையோடு முடிந்து விட்டது. மறுமைக்காக உழைக்கக்கூடிய நாம் இதையெல்லாம் எதிர்பார்க்க கூடாது. அப்படிப்பட்ட அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சதக்காவை எப்படி கொடுப்பாங்க தெரியுமா? தென்றல் காற்று போல் வேகமாக கொடுப்பார்கள் என்று வருகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சதக்காவை கொடுக்கும் பொழுது அந்த பணத்தை பார்த்து எண்ணி அதை கவுண்ட் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பணத்தை கொடுக்கும் பொழுது அள்ளி வாரி இறைப்பார்கள். தனக்கு இல்லை என்றாலும் சில ரிவாயத்துகளில் வருகின்றது, எனக்கு இல்லை, என்கிட்ட இல்லை, ஆனா கேட்கக்கூடியவர்களுக்கு தேவை என்றால் கடன் வாங்கி கொடுத்த ரிவாயத்துகள் வருகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியெல்லாம் செய்திருக்கிறார்கள். காரணம் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? நமக்கு நமக்கு முன்மாதிரி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்ததையெல்லாம் செய்வதுதான் நம்மளுடைய கடமை. அப்படி இருக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியாக சதக்கா கொடுத்தார்கள் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, ஒரு முஃமினுக்கு மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நாளை மறுமை நாளில் வெற்றி பெற வேண்டும். அதுதான் மிக மிக முக்கியமானது. அதை தவிர வேற முக்கியமான விஷயம்லாம் ஒண்ணுமே கிடையாது. நாளைக்கு மறுமை நாள்ல நாம வெற்றி பெற வேண்டும். மறுமை நாள்ல நாம வெற்றி பெறணும்னா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, நாளை மறுமை நாள்ல கேள்வி கணக்கு படக்கூடிய அந்த நாள்ல பலர் என்ன பண்ணுவாங்க? யௌமல் கியாமா என்றால் நின்று கொண்டே இருப்பாங்க, காலம் முழுவதுமாக நின்று கொண்டே இருப்பாங்க. காலெல்லாம் வலிக்கும், சூரியன் தலைக்கு நெருங்கும். அப்படியான ஒரு சூழல்ல அல்லோலப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது சிலருக்கு மட்டும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விஐபி ஸ்டேட்டஸ் கொடுப்பான். சிலருக்கு மட்டும்தான் அது இருக்கு. நிழலை கொடுப்பான். வெயில் தான், எங்க பார்த்தாலும் வெயில், தாங்க முடியாத வெயில். அந்த வெயிலில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிலருக்கு நிழலை வழங்குகின்ற, நமக்கெல்லாம் தெரியும் நிழலை வழங்கக்கூடிய, நிழலை நிழலை பெறக்கூடியவர்கள் யார்?
அதுல மிக முக்கியமானவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தில்லுல் முஃமினி யௌமல் கியாமத்தி ஸதகதுஹு என்று சொன்னார்கள். தில்லுல் முஃமின், முஃமின்களுடைய நிழல். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி பேர் வைக்கிறாங்க பாருங்க. முஃமின்களுடைய நிழல் என்ன தெரியுமா? அவர்கள் கொடுத்த சதக்கா. நாம கொடுக்கக்கூடிய சதக்கா நமக்கு நிழலாக மாறும். நாளை மறுமை நாள்ல அப்படியான ஒரு மஹ்ஷர் மைதானத்துல மிகப்பெரிய அளவுக்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது, வெயிலினால் துன்பப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது, சூரியன் நெருக்கமாக இருக்கும் பொழுது நமக்கு ஒரு நிழல் கிடைத்தால் எப்படி இருக்கும் என்பதை நாம சிந்தித்து பார்க்க வேண்டும். கொடுக்கக்கூடிய பத்து ரியால், இருபது ரியால், நூறு ரியால் இதெல்லாம் நம்மளுடைய நிழல், முஃமின்களுடைய நிழல் இதெல்லாம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படியான நிழலை பெறக்கூடியவர்களாக என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. சதக்காவை மனமோந்து கொடுக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் ஆக்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிஸ்மில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், வபஅத். அன்புக்கும் கண்ணியத்துக்கும் உரிய எனதருமை சகோதர சகோதரிகளே, சதக்கா என்பது நம்மளுடைய வாழ்க்கையை மாற்ற வேண்டும். நாம கொடுக்கக்கூடிய சதக்கா நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றியதா என்பதை நம்மளுடைய உள்ளத்தில் நாம எப்பொழுதுமே கேட்கணும். முஹாசபத்தன் நஃப்ஸ் என்று சொல்வார்கள், உள்ளத்தோடு பேசிக்கொள்வது. எவ்வளவோ சதக்காவை நாம் கொடுத்திருக்கின்றோம், நம்முடைய வாழ்க்கை மாறி இருக்கிறதா? ஏன்னா சதக்காக்கு அப்படியான ஒரு மிகப்பெரிய ஆற்றல் இருக்கின்றது. நம்மளுடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்தக்கூடிய ஆற்றல் இருக்கின்றது, நம்மளுடைய அமலை நம்மோடு வைத்திருக்கக்கூடிய ஆற்றல் இருக்கின்றது, இன்மையில் அமைதியாக வாழக்கூடிய அந்த சூழலை உருவாக்கக்கூடிய ஆற்றல் இருக்கின்றது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல நேரங்களில் பலவிதமாக பதிவு செய்கிறார்கள். ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையில அது ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்குதா அப்படிங்கிறத இத்தனை வருஷம் நாம சதக்கா கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா நல்ல அமல்களையும் ஏற்றுக்கொள்வானாக. அன்பானவர்களே, இந்த சதக்கா நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றியதா என்பதை யோசிக்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கிய சஹாபாக்களுடைய வாழ்க்கையை அது மாற்றியது. அல்லாஹ் குர்ஆன்ல குறிப்பிடுகின்றான், லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். லன் தனாலுல் பிர், உண்மையிலேயே நலவு எதுவும் இல்லை, நீங்க நலவே செய்யல, நல்லதே செய்யல, நீங்க செய்யக்கூடியதெல்லாம் ஷர், ஹைர் அல்ல, பிர் அல்ல. அல்லாஹ் சொல்கின்றான், எதுவரை என்றால், எதுவரை, ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன், உங்களுக்கு விருப்பமான உங்களுடைய பொருளாதாரத்தை, உங்களுக்கு விருப்பமான உங்களுடைய செல்வத்தை அல்லாஹ்வின் பாதையில் மனம் உவந்து கொடுப்பதை தவிர அப்பொழுது நீங்கள் நிச்சயமாக பிர்ரை அடைந்து கொண்டீர்கள். அல்லாஹ் சொல்கின்றான். சுப்ஹானல்லாஹ், யோசிச்சு பார்க்கணும். இந்த இந்த வசனம் நம்மளுடைய வாழ்க்கையை மாற்ற வேண்டும். அல்லாஹ் சொல்கின்றான், நமக்கு எது பிடிக்குமோ அதை தான தர்மமாக கொடுப்பது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சதக்காவை வளர்க்கக்கூடியவன். சிலருடைய ஐந்து ரியாலை அல்லாஹ் வளர்த்து வைத்திருப்பான், அவர் கொடுத்த அந்த எண்ணத்தை பொறுத்து.
சிலர் ஐம்பதாயிரம் ரியால் கொடுத்திருப்பார், அந்த சதக்காவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஏன் ஏற்றுக்கொள்ள மாட்டான்? அவர் உலக லாபத்தை எதிர்பார்த்தார், அவர் உலகத்திலிருந்து புகழை எதிர்பார்த்தார். ஆனால் ஐந்து ரியால் கொடுத்தவர் மறைத்து மறைத்து கொடுத்தார், தன்னால் முடிந்த அளவுக்கு அதை கொடுத்தார். அன்பானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், மிம்மா துஹிப்பூன், இழந்து விடுவோமோ, என்னுடைய பாக்கெட்ல இருந்து குறைஞ்சிருமோ, என்னுடைய அக்கௌண்ட் பேலன்ஸ்ல இருந்து குறைஞ்சிருமோ என்று ஷைத்தான் சொல்லும் பொழுது ஷைத்தானை தூக்கி எறிந்து விட்டு, அந்த கெட்ட நஃப்ஸை தூக்கி எறிந்து விட்டு அல்லாஹ்வுக்காக இதை கொடுத்தால் அல்லாஹ் வளர்ப்பான். அல்லாஹ்வுடைய தூதர் எங்களுடைய கண்மணி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கொடுக்கக்கூடிய காசு, நீங்க கொடுக்கக்கூடிய சதக்கா நிச்சயமாக உங்களுடைய பொருளா பொருளாதாரத்தை குறைக்காது. சொன்னது யாரு? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குறைக்கும் என்று சொல்பவன் யாரு? யாரு? ஷைத்தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், ஃபக்ரை கொன்று வறுமை கொன்று ஷைத்தான் உங்களை பயமுறுத்துவான். இதை கொடுத்து விட்டால் அது நடந்து விடும், அதை கொடுத்து விட்டால் இது நடந்து, எதுவும் நடக்காது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்க கொடுக்க அதிகரிப்பான். இப்படியான எண்ணம் நமக்கு வந்திருக்குதா அப்படிங்கறத நம்ம பார்க்கணும். லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன் வமா துன்ஃபிகு மின் ஷைஇன் ஃபஇன்னல்லாஹ பிஹி அலீம். நீங்கள் அல்லாஹ்வுடைய பாதையில உங்களுக்கு பிடித்த தான தர்மங்களை நீங்கள் செய்யும் பொழுது அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கின்றான். இன்னல்லாஹ ஹபீரும் பிமா தஅமலூன். நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொன்றையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பார்த்து கொண்டிருக்கின்றான். எந்த எண்ணத்தில் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம் என்பதையும் அல்லாஹ் பார்க்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எண்ண ஓட்டங்களை அறியக்கூடியவன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம கொடுத்த ஒவ்வொன்றையும் பார்க்கக்கூடியவன். இன்னல்லாஹ ஷஹீத், இன்னல்லாஹ ஹபீர், இன்னல்லாஹ பசீர், இன்னல்லாஹ சமீ. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பார்க்கக்கூடியவன், கேட்கக்கூடியவன், சாட்சியாளன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாக்கு முன்னாடி நான் அதை கொடுக்கிறேன்னா பயபக்தியோடு யா அல்லாஹ் இதை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக கொடுக்கின்றேன். யா அல்லாஹ் என்னுடைய பாவங்களை நீ மன்னித்து விடு, யா அல்லாஹ் எனக்கு நீ சொர்க்கத்தை தந்து விடு, யா அல்லாஹ் இன்மையிலும் மறுமையிலும் மிகப்பெரிய வெற்றியை தா, இந்த சதக்காவை நாளைக்கு எனக்கு நிழலாக மாற்று என்ற எண்ணத்தோடு நம்ம கொடுத்தால் மட்டும்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்றுக்கொள்வான். பெருமையோடு கொடுக்கக்கூடியவர்கள், உலக லாபத்துக்காக கொடுக்கக்கூடியவர்களுடைய சதக்கா ஹபா உன் மன்சூரா, அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். ஹபா உன் மன்சூரா, அல்லாஹ் சொல்கின்றான் புழுதியில பறக்க விடுவேன் என்று. சிலருடைய அமல் நிறைய இருக்கும், இந்த உலகத்துல செஞ்சிருப்பாங்க. மறுமை நாள்ல வரும்பொழுது மூட்டை மூட்டையாக அமலோடு வருவாங்க. அந்த அமலை எல்லாம் அல்லாஹ் புழுதியாக பறக்க விடுவான். ஏன் என்றால் அவர்களுக்கு இஹ்லாஸ் இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை பாதுகாக்க வேண்டும். அன்பானவர்களை, இறுதியாக அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது நா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சமூகத்தை உருவாக்கினார்கள். அந்த சமூகம் எப்படிப்பட்ட சமூகம் என்றால், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய முஃமினான ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வழிகாட்டிகள். சுப்ஹானல்லாஹ். வல்லதீன தபஊஹும் பிஇஹ்சான், அவர்களை இஹ்சானாக, தெளிவாக, நேர்மையாக பின்பற்றக்கூடியவர்களை, யார்களை, யாரை? சஹாபாக்களை பின்பற்றக்கூடியவர்களை நாளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், வல்லதீன தபஊஹும் பிஇஹ்சான் ரதியல்லாஹு அன்ஹும் வரது அன். அவர்களை எப்படி நாங்கள் புகழ்ந்தோமோ, எப்படி அவர்கள் மீது நாங்கள் திருப்தி கொண்டோமோ, அவர்கள் எங்களை எப்படி திருப்தி கொண்டார்களோ அப்படியான ஒரு சமூகத்தில் உங்களையும் சேர்ப்போம்.
சஹாபாக்கள் ஏன் இப்படியான புகழுக்குள்ளவர்களாக ஆயிட்டாங்க? சஹாபாக்கள் ஏன் உலகம் முடிகிற வரைக்கும் அவங்க தான் நமக்கு வழிகாட்டியாக இருக்கிறாங்க? ஏன்னா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்றை சொல்லிவிட்டால் சம்மிஅனா வ அத்தஅனா, அதை அப்படியே கேட்பார்கள். அன்பானவர்களே, இந்த வசனம் ஓதி காட் ஓதி காண்பிக்கப்படும் பொழுது நானும் ஓதி காண்பித்தேன், என்னுடைய உள்ளமும் இங்கு இருந்தது, உங்களுடைய உள்ளமும் இருந்தது. லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன் என்று சொல்லும் பொழுது நம்மளுடைய உள்ளம் நடுங்கியதா என்று கேட்டால் சுப்ஹானல்லாஹ், டவுட்டு தான். நம்மளுடைய உள்ளம் நடுங்காது, நம்மளுடைய உள்ளத்துல ஈமானிய நடுக்கம் ஏற்படாது, நம்மளுடைய கண்கள்ல இருந்து கண்ணீர் வராது, என்னுடைய நிலைமையை நினைத்து நான் மாறுவேன் என்ற அந்த எண்ணம் நமக்கு இருக்காது. அப்படியான சூழல்ல நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்காக நாம் மாற வேண்டும். அந்த வரலாற்று உத்தம புருஷர்கள் ஏன் அவர்களுடைய வரலாறு சிறந்தது என்றால், அப்பப்போ அவங்களுடைய வரலாறை படிக்கும்போது நம்மளுடைய ஈமானை நாம் மெருகேற்றிக் கொள்ளலாம். அன்பானவர்களே, அபூ தல்ஹா என்ற ஒரு சஹாபி இந்த மாதிரி இந்த ஒரு வசனத்தை ஓதி காண்பிக்கும் பொழுது முன்னாடி இருக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடி இருக்கிறாங்க. லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன் என்று சொல்லும் பொழுது அபூ தல்ஹா சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ் சொல்லிவிட்டானா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படியான கட்டளை இட்டு விட்டானா, எனக்கு மிகவும் பிடித்த பைருஹா என்ற என்னுடைய தோட்டத்தை நான் அன்பளிப்பாக கொடுக்கின்றேன். அந்த கிணற்றிலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வப்போது தண்ணீர் குடிப்பாங்க. ஏன்னா அவ்வளோ இனிமையான தண்ணீர். மதீனாவில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் தெரியும் பைருஹா தோட்டம் என்பது எது என்று. அது அபூ தல்ஹாவுடைய தோட்டம். அந்த பைருஹா தோட்டத்தை ரொம்ப நேசிச்சாங்க. ஏன்னா அபூ தல்ஹா வந்து அடிக்கடி பைருஹாவுடைய கனெக்ட் ஆயிருப்பாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தண்ணி குடிப்பாங்க, அதுல எல்லாரும் புழங்குவாங்க. அந்த பைருஹா தோட்டத்தை நான் கொடுக்கின்றேன் அல்லாஹ்வுடைய பாதையில அப்படின்னு சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஐயோ, இப்படி நீங்க செஞ்சிடாதீங்க, உங்களுக்கு மற்ற சொத்துகள் இருக்கின்றது, அதை கொடுங்க, உங்களால முடிஞ்ச பொருளாதாரத்தை கொடுங்க, பைருஹாவை கொடுத்துறாதீங்கன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல என்ன சொன்னாங்க தெரியுமா? பஹின் பஹின் சொன்னாங்க. பஹின் பஹின், நீங்க செஞ்சது மிகப்பெரிய அமல், சந்தோஷம் சந்தோஷம், திருப்தி. நீங்க செஞ்ச இந்த வியாபாரம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம் மிகப்பெரிய வியாபாரம், இது நீங்க செஞ்சிட்டீங்க, உண்மையிலேயே பஹின் பஹின், சந்தோஷமா இருக்கு எனக்கு அப்படின்னு சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பானவர்களே, இதுதான் சமூகம். அபூ தல்ஹா நம்மளுடைய ரோல் மாடல். அபூ தல்ஹாவுக்கு இந்த வசனம் ஓதி காண்பிக்கப்படும் பொழுது எனக்கு பிடித்தது என்ன? பைருஹா எனக்கு பிடிச்சிருக்கு, கொடுத்துருவோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கறாங்க, யா ரசூலுல்லாஹ், யாருக்கு கொடுப்பது இந்த பைருஹா தோட்டத்தை, யாருக்கு கொடுப்பது யா ரசூலுல்லாஹ்? அப்போ சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அக்ரபீன், உங்களுக்கு நெருக்கமா இருக்கக்கூடியவங்களோட கொடுங்க, உங்களுடைய சொந்தக்காரங்களுக்கு கொடுங்க. பைருஹாவை எல்லோருக்கும் பிரித்து கொடுத்தார்கள். கொடுத்தது யாரு? அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். சுப்ஹானல்லாஹ், யோசிச்சு பாருங்க, ஒரு வசனம் தான் அவங்களுடைய வாழ்க்கையை மாட்டுச்சு.
நாளை மறுமை நாள்ல மிகப்பெரிய வியாபாரத்தை அவர்கள் முடித்து விட்டார்கள். இந்த உலகத்திலே முடிச்சிட்டாங்க. சொன்னது யாரு? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பைரா பைருஹாவை பத்தி அவங்க கவலைப்படலை. அவங்களுக்கு தேவை ஜன்னா. ஜன்னா என்பது இதைவிட என்ன மிகப்பெரியது, இதைவிட புனிதமானது, இதைவிட பரிசுத்தமானது. அந்த ஜன்னா நமக்கு கிடைக்க வேண்டும். ஜன்னாத்துன் தஜ்ரி மின் தஹ்தி அல்லன்ஹார், ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஜன்னத்துகளை அல்லாஹ் ஒரு ஜன்னா என்று சொல்லவில்லை, ஜன்னாத் என்று சொல்கின்றான். பல தோட்டங்கள் என்று சொல்கின்றான். பைருஹா ஒரே ஒரு தோட்டம் தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மனிதர்களுக்கு கொடுக்க போவது பல தோட்டங்கள். அப்படியாக நமக்கும் வேணும்னா மிம்மா துஹிப்பூன், எது எனக்கு பிடிச்சிருக்குதுங்கிறத பார்க்கணும். பொருளாதாரத்தை நான் விரும்புகின்றேன், பரிசை திறந்த பத்திரியால தேடுவதை விட வேண்டும். நம்மளால் எது மேக்சிமம் கொடுக்க முடியும். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கடமை இருக்கின்றது, ஒவ்வொரு என்ன இருக்குது வாழ்க்கை சூழல் இருக்குது. எல்லாருமே எல்லாரையும் செஞ்சிட முடியாது. ஐநூறு ரியால் ஒரு ஆளுக்கு கொடுக்க முடியும், ஒரு ஆளுக்கு ஐம்பது ரியால் தான் கொடுக்க முடியும். ஆனால் அவருடைய உள்ளத்துக்கு அது தெரியுமா இல்லையா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அன்பானவர்களே, இறுதியாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையில் குறிப்பிடுகின்றான், வ அன்ஃபிகூ மிம்மா ரஸக்னாகும் மின் கப்லி ஐ யஅதிய அஹதுகுமுல் மவுத். இதுக்கான டைம் லிமிட் என்ன? அபூ தல்ஹாவுக்கு புரிஞ்சிச்சு, அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு புரிஞ்சிச்சு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு புரிஞ்சிடுச்சு, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு புரிஞ்சிச்சு. அதனால தான் சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், நான் என்னுடைய குடும்பத்தையும், அதாவது அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் என்னுடைய குடும்பத்துக்கு விட்டு விட்டு வந்திருக்கிறேன். என்னுடைய பொருளாதாரம் ஒண்ணுமே கிடையாது, எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து உங்களை நான் கொடுத்துட்டேன்னு சொன்னாங்க. ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னா, நிச்சயமாக தெரியும் நமக்கு மரணம் வரும்னு, நிச்சயமாக தெரியும் நாம மரணிக்க போறோம் அப்படின்னு. மரணிக்கக்கூடியவர்கள் தான் நாம். இன்னைக்கு மரணிக்கலாம், அல்லது நாளைக்கு மரணிக்கலாம், ஒரு மாசம் கழிச்சு மரணிக்கலாம், ஒரு வருஷம் கழிச்சு மரணிக்கலாம், நோய் வரும் நமக்கு, எல்லாத்தையும் நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். இந்த உலகம் அப்படித்தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்ல தெளிவாக சொல்றான், நிச்சயமாக உங்களை நாங்கள் சோதிப்போம், நோயினால் சோதிப்போம், இழப்பினால் சோதிப்போம், சோதனைகள் வரும், பிடித்தவங்க மரணிப்பாங்க, நமக்கே மரணம் வரும். அல்லாஹ் சொல்கின்றான், அதற்கு முன்னாடி சதக்கா கொடுத்துருங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிட்டே சொல்கின்றான், வ அன்ஃபிகு மிம்மா ரஸக்னாகும் மின் கப்லி ஐ யஅதிய அஹதுகுமுல் மௌத். மௌத் வர்றதுக்கு முன்னாடி சதக்கா கொடுத்துருங்க. ஃபயகூலு ரப்பி லௌலா அخرتனி இலா அஜலின் கரீப். சிலர் கொடுத்திருக்க மாட்டாங்க, இன்னைக்கு கொடுப்போம், நாளைக்கு கொடுப்போம், நாளை கழிச்சு கொடுப்போம், சம்பளம் கம்மியா இருக்குது. சுப்ஹானல்லாஹ், பல காரணங்கள் எனக்கும் உங்களுக்கும் இருக்கின்றது. ஏன் அல்லாஹ்வுடைய பாதையில நாம வாரி வழங்கல? பல காரணங்கள் இருக்கின்றது. ஆனா மௌத்துக்கு எந்த காரணமும் தெரியாது. மௌத்து ஒருத்தரை பிடிக்கணும்னா பிடிச்சிரும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருத்தனுடைய அஜலை முடித்து விட்டால் அந்த நேரத்துல, அந்த கரெக்டா அந்த நேரத்துல மலக்குல் மௌத் வருவாங்க, போயிருவாங்க. அந்த நேரத்துல சில மனிதர்கள் சொல்வார்கள், ஃபயகூலு ரப்பி லௌலா அخرتனி இலா அஜலின் கரீப். கொஞ்ச நேரம் நேரம் கொடுக்க மாட்டியா, அவகாசம் கொடுக்க மாட்டியா அல்லாஹ், நான் என்ன செய்ய போறேன் தெரியுமா? ஃபஅஸத்தக அஸத்தக ஃபஅஸல்ல என்று சொல்லல, தொழுதுட்டு வரேன்னு சொல்லல. யோசிக்கணும். மறுமை அதாவது மரணம் பிடியில நான் தொழுதுட்டு வந்துடுறேன்றக்கா தொழுகணும்னு சொல்லல. சுப்ஹானல்லாஹ், என்ன சொல்றாங்க? நான் சதக்கா கொடுத்துட்டு வந்துடுறேன், சதக்கா கொடுத்துட்டு வாக்கும் மீன சாலிஹீன், சாலிஹான மனிதர்களோடு நான் சேர்ந்து விடுகின்றேன், நேரம் கூடிய அல்லாஹ் என்று கேட்கப்படும் பொழுது நேரம் கிடைக்காது. அன்பானவர்களே, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ் அஸ்ஸ வஜல் எனக்கும் உங்களுக்கு பரக்கத் செய்வானாக. நம்மளுடைய பிள்ளைகளையும் நம்மளுடைய சந்ததிகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஈமானோடு வளர்த்து நாளை மறுமை நாளில் மிகப்பெரிய பாக்கியமான அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோடு அமர்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கு தருவானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை பார்க்கக்கூடிய வாய்ப்பை எனக்கும் உங்களுக்கு வழங்குவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அக்கிமிஸ் ஸலாம்.